துளாராசி அன்பர்களுக்கு இந்த மார்ச் மாதம் சதுர்கிரக சேர்க்கை அப்படின்றது என்ன பாவத்தில் நடக்குது அப்படின்னா அஞ்சாம் பாவம். அஞ்சாம் பாவம் அப்படின்றது பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம் சொல்லுவாங்க. இங்கே முதல்ல ராகு இருக்கா. நிறைய துளாராசி அன்பர்களுக்கு காதல் அப்படின்றது வரும். வாழ்க்கையில காதல் பண்ணி தான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு ஒரே குறிக்கோளோடு இருக்கக்கூடியவங்க தான் நிறைய துளாராசி அன்பர்கள்.
துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த மார்ச் மாதத்தில் நிறைய பொறுப்புகள் உண்டாகும். குடும்ப பொறுப்புகள் அதிகரிக்கும், வேலையில் பொறுப்புகள் அதிகரிக்கும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா வேலையில் இடமாற்றத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும்.
காதல் பண்ணி கல்யாணம் பண்ணியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக கருத்து வேறுபாடுன்றது கண்டிப்பாக வரும். இதனால் ஒரு மன அழுத்தம்ன்றது கண்டிப்பாக இருக்கும்.
நம்மளோட ஆளுமையை குழந்தைங்க கிட்ட காமிக்க கூடாது அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கணும். அதே மாதிரி நம்மளோட அப்பா இருக்காங்க, தந்தை வழி உறவுகள் மூலியமா நம்மளுக்கு சாதகமான பலன்களும் வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு.
யோசிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, எக்காரணத்தை கொண்டும் கடன் வாங்கி யாருக்காகவும் செலவழிக்காது. ஏன்னா ஆறாம் இடத்துல சுக்கிரன் உட்காந்துருக்கனால கடன் வாங்க உங்களை தூண்டுவாங்க. ஸோ கடன் வாங்காமல் இருந்தீங்கன்னா
பூர்வீக பிரச்சனை ஏதாவது ஒன்று இருக்குது, இல்லை பூர்வீக கோயில் தெரியாமலாம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்கன்னா ஏதோ வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது.
Reflect ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ரக்ஷயா பார்த்தி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாத ராசி பலன்கள் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பத்தி நம்மகிட்ட பகிர்ந்துக்கிறதுக்காக மூணு ஜோதிடர்கள் இணைஞ்சிருக்காங்க. அந்த வகையில டாக்டர் தீபா அருளாளன் அவர்கள், டி ஜே சுந்தரபாண்டியன் அவர்கள், முருகன் அடிமை ஜோதிட கஜலட்சுமி அவர்கள். துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மார்ச் மாதத்துக்கான ராசி பலன் எப்படி அமைஞ்சிருக்கு, அவங்களுக்கான காதல் வாழ்க்கையா இருக்கட்டும், பணம் சார்ந்த வரவா இருக்கட்டும், அதெல்லாம் எப்படி அமைஞ்சிருக்கு மேம்? தீபா மேம் நீங்க சொல்லுங்க.
பொதுவாக வந்து பாருங்கம்மா, துளாராசி அன்பர்களுக்கு இந்த மார்ச் மாதம் சதுர்கிரக சேர்க்கை அப்படின்றது என்ன பாவத்தில் நடக்குது அப்படின்னா அஞ்சாம் பாவம். அஞ்சாம் பாவம் அப்படின்றது பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம் சொல்லுவாங்க. இங்கே முதல்ல ராகு இருக்கா. நிறைய துளாராசி அன்பர்களுக்கு காதல் அப்படின்றது வரும். ஆல்ரெடி நாங்கள் காதலிச்சுட்டு தாங்க இருக்கோம், வாழ்க்கையில் காதல் பண்ணி தான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு ஒரே குறிக்கோளோடு இருக்கக்கூடியவங்க தான் நிறைய துளாராசி அன்பர்கள். ஆல்ரெடி லவ் இருக்குங்க, அந்த லவ்ல ஒரு பெரிய கேப் வர்றதுக்கான வாய்ப்பும் இருக்குது. விட்டு கொடுக்கல அப்படின்னா, விட்டு கொடுத்தா பிரச்சனை இல்லைம்மா. அதே மாதிரி பாருங்க, பூர்வீக சொத்து பத்து வீடு வாசல் ஏதாவது இருக்குது அப்படின்னா அது வந்து சேர்றதுல சில பல சிரமங்கள் அப்படின்றதுக்கு பூர்வீகத்தை விட்டு வெளியே போகிறதுக்கான வாய்ப்பும் உண்டு. அதே மாதிரி பாருங்க, சூரியன் இருக்க அஞ்சாம் பாவத்தில் அப்படின்னும் போது நம்ம குழந்தைங்க பெருசாக நம்ம சொல் பேச்சு கேட்க மாட்டாங்க. அந்த குழந்தைங்களை வந்து பார்த்திங்கன்னா விட்டு கொடுத்து நல்லா அரவணைச்சி புத்தி சொல்லி தான் வந்து திருத்தணுமே தவிர அடமெண்ட்டாக நம்ம ஆர்கியூ பண்ணுறது, திட்டுறது, அடிக்கிறது இதெல்லாம் கூடாது. நம்மளோட ஆளுமையை குழந்தைங்க கிட்ட காமிக்கக்கூடாது அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கணும். அதே மாதிரி நம்மளோட அப்பா இருக்காங்க, தந்தை வழி உறவுகள் மூலியமா நம்மளுக்கு சாதகமான பலன்களும் வரத்துக்கான வாய்ப்பு உண்டு அப்படின்லாம். அதே மாதிரி செவ்வாய் இருக்கா, அண்ணன் தம்பிங்களோட சொத்து தகராறு நம்ம நோக்கி போகிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. உட்கார்ந்து பேசி மத்தியஸ்தர்களை வச்சு அந்த சொத்தை பிரிச்சுக்கிறது நல்லது. புதன் இருக்கா, புத்திசாலித்தனமான பேச்சுவார்த்தை சாதகமான பலன்களை கொடுக்கும் பூர்வீகம் சார்ந்து அப்படின்றது நிதர்சன உண்மைமா. ஆறாம் பாவத்தில் சுக்கிரன், கடனை அடைக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணால் போதுமா, சூப்பராக கடனை அடைச்சிடலாம் இந்த காலகட்டம் அப்படின்னு சொல்லலாமா.
சார் நீங்க சொல்லுங்க, உங்களுடைய பார்வையில துலாம் ராசி நேயர்களுக்கான ராசி பலன் மார்ச் மாதத்திற்கு.
துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த மார்ச் மாதத்தில் நிறைய பொறுப்புகள் உண்டாகும். குடும்ப பொறுப்புகள் அதிகரிக்கும், வேலையில் பொறுப்புகள் அதிகரிக்கும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா வேலையில் இடமாற்றத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்களுக்கு வந்து எங்கேயாச்சும் ப்ரொமோஷனுடன் வெளியே போய் வேலை பாருங்கள், வெளி மாநிலத்தில் போய் வேலை பாருங்கள், வெளிநாட்டில் போய் வேலை பாருங்கள், ஸோ அப்படிங்கிற ஆப்ஷனை உண்டு பண்ணுவாங்க. சில துலாம் ராசி அன்பர்கள்லாம் எப்படா நம்ம நம்மளோட இருக்கிற கம்பெனிலேருந்து இன்னொரு கம்பெனிக்கு போவோம், அதே இருக்கிற கம்பெனிலேயே டேரெக்டாக நம்ம வெளிநாட்டில் போய் அந்த நம்ம கம்பெனியில் உள்ள டிபார்ட்மெண்ட்டில் போய் வேலை பார்ப்போம் அப்படின்னு ஒரு ஆர்வத்தோடு இருக்காங்கன்னா அதற்கான சரியான காலகட்டம் இந்த மார்ச் மாதம் தான் அப்படின்னு பார்க்குறோம். நீங்களே வேண்டான்னு சொன்னாலும் உங்களுக்கு இடமாற்றத்தை என்ன பண்ணுவாங்க, இந்த கிரகங்கள் அமைச்சு கொடுப்பாங்க அப்படிங்கிறது உண்மை. அதே போல் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துல உங்களுடைய ராசியின் அதிபதியே போய் அமரப்போகிறார். அவர் யார் கூட சேர்றாருன்னா அஞ்சுக்குரியவன் கூட. அப்போ சந்தோஷத்துக்காக கொஞ்சம் அதிகமாக செலவழிப்பீங்க. அது எந்த சந்தோஷம் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா உங்கள் குழந்தைகளுடைய சந்தோஷங்கள், அதே போல் கூட இருக்க உங்களுடைய நண்பர்களுடைய சந்தோஷம், அதே போல் உங்களுடைய காதலன் காதலிக்காக செலவழிக்கிறது. ஸோ இதனுடைய செயல்பாடுகள் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் செலவழிக்கலாங்க, தப்பு கிடையாது. ஃபஸ்ட் யோசிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, எக்காரணத்தை கொண்டும் கடன் வாங்கி யாருக்காகவும் செலவழிக்காதீங்க. ஏன்னா ஆறாம் இடத்துல சுக்கிரன் உட்காந்துருக்கனால கடன் வாங்க உங்களை தூண்டுவாங்க. ஸோ கடன் வாங்காமல் இருந்தீங்கன்னா இந்த மாதத்தில் நிறைய விஷயங்களில் மாற்றங்களும் முன்னேற்றங்களும் நம்மளுடைய துலாம் ராசிக்காரர்கள் சந்திப்பீர்கள்.
துலாம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த கடன் வாங்கி கொடுக்குற விஷயங்கள்ல வந்து கொஞ்சம் வந்து உஷாரா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சார் சொல்லியிருக்கீங்க. மேம் நீங்க சொல்லுங்க, உங்களுடைய பார்வையில துலாம் ராசிக்கான மார்ச் மாத ராசி பலன் எப்படி அமைஞ்சிருக்கு? அவங்களுக்கான பண வரவு, தொழில் சார்ந்த விஷயங்கள்லாம் எப்படி அமைஞ்சிருக்கும் இந்த மார்ச் மாதத்துல?
மார்ச் மாதம் துலாம் ராசி நேயர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மனசு சந்தோஷமாக நிறைய விஷயங்கள் நடக்கும். அதுவும் குழந்தைங்களுக்கு குழந்தைங்களால் நிறைய சந்தோஷமான விஷயம் நடக்கும். குழந்தைங்க நல்லா படிக்காத பசங்களாம் திடீர்னு நல்லா படிப்பாங்க. ஸ்கூலில் அவங்களுக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்கும் போது இந்த அப்பா அம்மான்ற ஒரு சந்தோஷம் அவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு ஒரு ஹாப்பினஸ் கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி புதுசாக காதல் வருது, புது அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு ஒரு ஹாப்பி. யாருக்கெல்லாம் லவ் இல்லையோ அவங்களுக்கு புதுசாக வரப்போ அது சந்தோஷமாக இருக்கும். ஆனால் கணவன் மனைவியாக இருந்தாங்கன்னா, அதுவும் காதல் பண்ணி கல்யாணம் பண்ணியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக கருத்து வேறுபாடுன்றது கண்டிப்பாக வரும். இதனால் ஒரு மன அழுத்தம்ன்றது கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி பூர்வீக சொத்து கொஞ்சம் இழுபறியில் இருந்துச்சு, தாத்தா பாட்டி பெரியப்பா சித்தப்பாலாம் கொடுக்காம சைன் பண்ணாமல் ஏதாவது இழுபறியில் இருந்தது அப்படின்னா அது இந்த இந்த மாதம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏதாவது ஒரு இனிஷியேட்டிவ் கண்டிப்பாக நடக்கும். இந்த துலாம் ராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக அதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பூர்வீக பிரச்சனை ஏதாவது ஒன்று இருக்குது, இல்லை பூர்வீக கோயில் தெரியாமலாம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்கன்னா ஏதோ வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. வாய்ப்பு இருக்கிறவங்க இந்த துலாம் ராசிக்காரர்கள் குலதெய்வத்துக்கு போயிட்டு வரும்போது கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு ரொம்பவே நல்லாவும் இருக்கும்.
துலாம் ராசி நேயர்களுக்கான மார்ச் மாத ராசி பலன் எப்படி அமைஞ்சிருக்கு, அவங்களுக்கு பணவரவா இருக்கட்டும், தொழில் சார்ந்த விஷயங்கள் எப்படி அமைஞ்சிருக்கும் அப்படிங்கிறத பற்றியும் அவங்களுடைய திருமண வாழ்க்கை பற்றியும் நிறைய விஷயங்களை நீங்கள் மூணு பேரும் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி இத்தனை விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்கள் மூணு பேருக்கும் ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.